அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி சில நாட்களும் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் இருக்கக்கூடிய சில தினங்களும் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது டிசம்பர் 27ஆம் தேதி முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் எப்பேற்பட்ட அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்த்தால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக வலம் வர போகிறாருங்க. 30ஆம் தேதி அன்று கர்மஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். ஏனென்றால் 10, 11, 12 ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வரக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது சந்திரனும் சூரியனும் இணைந்து கர்மஸ்தானத்தில் அமாவாசை தினத்தை டிசம்பர் 30ஆம் தேதி ஏற்படுத்துகின்றன. அன்றைய தினத்தில் நிச்சயமாக தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்போது வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். குறிப்பாக கர்ம பாதிப்பும் கர்ம தோஷமும் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு அமைய போகிறது. எனவே இது ஒரு நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்து அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் 1ஆம் தேதி முதல் மிக வலுவாக விரயஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி மற்றும் சுக்கிரனினுடைய இணைவு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கும். அந்த வகையில் விரயஸ்தானம் என்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிக வலுவாக சூரியன் கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். விரயஸ்தானமாகிய 12இல் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் வக்ரமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. இந்த வேளையில் ஜென்ம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டிருக்கின்றன. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அங்கு வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலும் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் குடும்பத்தில் விலகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மன நிம்மதியை பாதித்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி மன மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் அமையக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான மாற்றங்களை எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பழைய கடன் சார்ந்த தொல்லைகள் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகுங்க. விரயஸ்தானம் என்றாலும் கூட சுக்கிரனும் சனியும் அங்கு இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளை வலுவாக பெற்றுத் தருகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் ஏழரை சனியாக இருந்தாலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தடையில்லாமல் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் விரயத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அவருடன் சுக்கிரன் இணைவதால் சனி சுக்கிர யோகத்தின் காரணமாக எதிர்பாராத பல நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேருங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான திட்டங்களை மீனராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே புதிய முதலீடு மற்றும் தொழில் ரீதியான சிந்தனைகள் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் புதிய வாய்ப்புகள் கலைத்துறையில் எதிர்பார்ப்பதை விட தாராளமாகவும் நிறைவாகவும் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் சிரமங்கள் முற்றிலும் விலகி தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையிலும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு மிக சிறப்பாக உயரக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான சிக்கல்கள் பிரச்சனைகள் உருவாகி கொண்ட சூழலில் அவை அனைத்தும் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல தனித்திறமையையும் வளர்த்து கொள்வதற்கான நிறைவான யோகம் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. விடுமுறை தினங்களை பயனுள்ள தருணங்களாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மாணவ மாணவியர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைத்த உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன் நிச்சயமாக உண்டு. மத்திய மாநில அரசின் உதவிகளும் எளிதில் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவான் சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் கூட செவ்வாய் பஞ்சமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. விரயசனியின் இறுதி காலகட்டம் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்த விதமான தடையும் சிக்கலும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன.